வணக்கம். ஜேர்மன் இலக்கணம் என்ற தொடரில் இன்று நாம் possesivpronomen Dativ என்பது பற்றி அறிந்து கொள்வோம். Possesivpronomen என்றவுடன் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது மைன், டைன், சைன் அதனுடன் தொடர்புடையவை. Dativ என்றவுடன் நாலாம் வேற்றுமை என்பதும் வேம் என்ற வினாச்சொல், அதாவது யாருக்கு என்ற வினாச்சொல்லும் உங்களுக்கு மனதில் இருத்தல் வேண்டும். இந்த அட்டவணையை பாருங்கள். இந்த அட்டவணையாவது உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுவதற்காக ஒரே பக்கத்தில் இணைத்துள்ளேன். ஆர்டிக்கல் இதில் மஸ்குலின், நோய்ட்ரும், ஃபெமினியும். பெஸ்டிம்ட் ஆர்டிக்கலில் டேம், நோய்ட்ரும், டேம். பெஸ்டிம்ட் ஆர்டிக்கல் டி ஃபெமினியும் பெஸ்டிம்ட் ஆர்டிக்கலில் டே என்று வரும். உன்பெஸ்டிம்ட் ஆர்டிக்கல் என்றவுடன் உங்களுக்கு நினைவரும் ஐன், ஐனவுடன் தொடர்புடையது என்பது. உன்பெஸ்டிம்ட் ஆர்டிக்கல் டாட்டிஃபில் ஐனெம், அதாவது இதில் இருக்கிற ஏஎம் இங்கு இணைக்கப்படுகிறது. நோய்ட்ருமில் ஐன், ஐனெம், ஃபெமினியும் ஐன், ஐன. பொசசிவ் ப்ரோனோமனில் இது எவ்வாறு மாற்றமடைகிறத பாருங்கள். ஐனம் என்பது மைனெம், அதாவது அந்த முடிக்கும் எம் ஏஎம் என்ற அந்த முடிக்கும் பகுதி இங்கு பொசசிவ் ப்ரோனோமனில் இணைக்கப்பட்டுள்ளது. மைனெம், டைனெம், சைனெம், உன்சரம் இப்படி என்று செல்லும். அதே போன்று நோய்ட்ரும் ஐனெம், மைனெம், டைனெம், சைனம், அதாவது என்னுடைய, உன்னுடைய, அவர்களுடைய, அவளுடைய என்று செல்கிறது. ஃபெமினியும் ஐனர், பொசசிவ் ப்ரோனோமனில் மைனர், அதாவது இறுதியில் ஏஆர் இணைக்கப்பட்டுள்ளது. மைனர், டைனர், ஜைனர், உன்சர என்று செல்கிறது. ப்ளூரல் நீங்கள் பெஸ்டிம் ஆர்டிக்கிளை பார்த்தீங்கன்னா ப்ளூரல், அதாவது மஸ்குலின், நோய்ட்ரும், ஃபெமினியும், இந்த ப்ளூரல் சொற்கள், அதாவது பன்மை, அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்டதுதான் ப்ளூரல். அப்போ அந்த ப்ளூரல் சொற்களுக்கு பொதுவாக டேன் என்ற சொல்லு பயன்படுத்தப்படும். அப்போ டேன் என்ற சொல்லுடன் அதை அடுத்து நோமன் பெயர் சொற்கள் இடம்பெறும். இந்த பெயர் சொற்களின் முடிவு பகுதி என் என்று இருந்தால் நீங்கள் என் இணைக்க தேவையில்லை.
என் என்று இல்லாத விடத்து என் இணைக்கப்பட வேண்டும். உதாரணமாக பாருங்கள், யுங்க என்றது ஒருமை சிறுவன், அதற்கு பன்மை யுங்கன். அப்ப யுங்கன் என்னும் பொழுது அந்த யுங்கன் என்ற சொல்லுக்கு இறுதியில் என் இருக்குது. அப்போ அதால நீங்கள் என் இணைக்க தேவையில்லை. ஆனால் இப்போ ஜோன் என்று எடுத்தீங்கன்னா ஜோன் சிறுவன், பன்மை ஜோனு. ஆனால் பொசசிவ் ப்ரோனோமன் டாட்டிவில் எழுதப்படும் பொழுது ஜோன என்ற எழுத்து இறுதியில் ஏ என்று முடிவதனால் இறுதியில் என் என்ற எழுத்து இணைக்கப்பட வேண்டும். இதனை பாருங்கள், possesivpronomen im Dativ எவ்வாறு எழுதப்படுகின்றது என்பதை இந்த அட்டவணையில் பார்ப்போம். இஷ் நான், மஸ்குலின் ஐனெம், அதாவது பொசசிவ் ப்ரோனோமன் என்பது ஐனுடன் தொடர்புடையது, டாட்டிவில் இருப்பதனால் ஐனம் என்று டாட்டிவில் எழுதப்படும். அப்போ இஸ் என்ற நான் என்ற சொல்லை பொசசிவ் ப்ரோனோமன் டாட்டிவில் மைன் எவ்வாறு எழுதப்படுகிறது பாருங்க. இதற்கு மைன், டைன், சைன், என்னுடைய, உன்னுடைய, அவருடைய என்பதற்கு எவ்வாறு எழுதப்படுகிறது. மைன் என்பதற்கு ஏஎம் இணைக்கப்படும். பாருங்க, மைன், டைன், சைன் இவற்றுக்கு ஏஎம் இணைக்கப்படும். இதே மாதிரி தான் நோய்ட்ருமும், எந்த மாற்றமும் இருக்காது. இங்கே பாருங்க, அப்போ இலகுவாக நீங்கள் இது இரண்டையும் நினைவில் வைத்திருக்கலாம். அதாவது மஸ்குலினும் நோய்ட்ருமும் பொசசிவ் ப்ரோனோமன் டாட்டிவில் ஒரே மாதிரி எழுதப்பட்டிருக்கும். இப்பொழுது நாங்கள் ஃபெமினியும் possesivpronomen டாட்டிவில் எவ்வாறு எழுதப்படுகிறது என்பதை பாருங்கள். மைன் இதோட ஒரு ஏஆர் சேர்க்கப்படும். மைன், டைன் என்பவற்றோடு ஏஆர் சேர்த்து மைன, டைன, சைன என்று செல்கிறது. என்னுடைய, உன்னுடைய, அவனுடைய, அவளுடைய என்று சென்று கொண்டிருக்கும். அப்புறம் டாட்டிஃபுக்குரிய வினாச்சொல் வேம். இதனை சற்று பார்ப்போம். எம் அதாவது மஸ்குலின் மைனம் சோன் என்னுடைய மகனுக்கு, டைனம் ஃபாற்ற உன்னுடைய அப்பாவுக்கு. ஏன் அந்த உக்கு கூ சேர்க்கிறோம் என்றால் டாட்டிவில் வருவதனால். ஜைனம் ஹுண்ட் அவருடைய நாய்க்கு, இயரம் ஒங்குள் அவளுடைய மாமாவுக்கு, உன்சரம் ஆர்ட்ஸ் எங்களுடைய வைத்தியருக்கு, ஒயிரம் ஓப்பா உங்களுடைய தாத்தாவுக்கு.
நோய்ட்ரூமை பாருங்கள். நோய்ட்ரம் அதே தான். மைனம் மேச்சன் என்னுடைய சிறுமிக்கு, டைனம் கிண்ட் உன்னுடைய பிள்ளைக்கு, ஜைனம் ஹெண்டி அவருடைய அல்லது அவனுடைய ஹெண்டிக்கு, இயரம் பேபி அவளுடைய குழந்தைக்கு, உன்சரம் அவுட்டோ எங்களுடைய காருக்கு, ஒய்ரம் ஹெம் ஃபெமினியும் ஏஆர் சேர்த்து எழுதப்பட்டிருக்கு. மைன டாக்டர் என்னுடைய மகளுக்கு, டைன கேட்ஸ உன்னுடைய பூனைக்கு, சைன பிரில்ல இயரமுற்ற அவளுடைய அம்மாவுக்கு, உன்சர டண்ட எங்களுடைய ஆன்டிக்கு, ஒய்ர டாஃபில் உங்களுடைய கரும்பலகைக்கு. ப்ளூரல் மஸ்குலின் நோய்ட்ரும் ஃபெமினியும் எல்லாவற்றுக்கும் ஏ என்று எழுதப்படும். மைனன், டைனன், சைனன், இயரன், உன்சரன், ஒய்ரன். அதனுடன் நோமனுடன் நான் இறுதியில் என் சேர்க்கப்படும் என்று இதை எழுதியிருக்கிறேன். அது எவ்வாறுன்றதை நாங்கள் அங்கால பார்த்து கொண்டு போவோம். இந்த வசனங்கள் மஸ்குலினில் possesivpronomen Dativ எவ்வாறு எழுதப்படுகிறது என்பதை பார்ப்போம். Ich gratuliere meinem Sohn zum Geburtstag. அப்போ சோன் என்பவர் இங்கு மஸ்குலின். அப்போ இதன் தமிழ் பொருளை நாங்கள் பார்த்தோமானால், நான் என்னுடைய மகனுக்கு பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தேன். இப்போ இதை கேள்வி எப்படி கேட்கலாம்? Wem gratuliere ich zum Geburtstag? யாருக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன்? Meinem Sohn என்னுடைய மகனுக்கு. அப்போ எவ்வாறு வசனம் எழுதுவது? Ich gratuliere meinem Sohn zum Geburtstag. இந்த வசனத்தை கவனிங்கள். Der Hund gehört unserem Onkel. Onkel என்பவர் இங்கே மஸ்குலின் ஆண்பால். Wem gehört der Hund? யாருக்கு நாய் சொந்தமானது? Der Hund gehört unserem Onkel. மாமாவுக்கு, எங்களுடைய மாமாவுக்கு சொந்தமானது. Sie hilft ihrem Sohn. அவள் அவளுடைய மகனுக்கு உதவி செய்கிறாள். Wem hilft sie? Ihrem Sohn.
இந்த வசனங்கள் நோய்ட்ரூமில் எழுதப்பட்டிருக்கிறது. Du vertraust deinem Kind. Wem vertraust du deinem Kind? Er läuft seinem Schwein nach. Wem läuft er nach? யாருக்கு பின்னால் அவன் ஓடுகிறான்? Seinem Schwein, அவனுடைய பன்றிக்கு பின்னால் ஓடுகிறான். Das Spielzeug gefällt ihrem Baby. விளையாட்டுப் பொருட்கள் அவளுடைய பிள்ளைக்கு விருப்பமாயிருக்கிறது. Wem gefällt das Spielzeug? யாருக்கு விளையாட்டுப் பொருட்கள் விருப்பமாயிருக்கிறது? Ihrem Baby. இங்கு ஃபெமினியம் பெண்பாற் சொற்கள் இணைக்கப்பட்டுள்ளன. Ich antworte meiner Freundin. நான் என்னுடைய சிநேகிதிக்கு பதில் சொல்கிறேன். Wem antworte ich? யாருக்கு நான் பதில் சொல்கிறேன்? Meine Freundin, என்னுடைய சிநேகிதி. நாம் எப்பொழுதும் வினாக்களை தொடுத்து தொடுத்து பார்த்தோமானால் அதற்குரிய பதிலாகத்தான் நாங்கள் வசனங்களை எப்பொழுதும் அமைத்து கொண்டு செல்வோம். இவ்வாறே பொசசிவ் ப்ரோனோமனிலும் Dativ வசனங்கள் அமைக்கப்படுகின்றன. அடுத்தது பாருங்கள். Der Kuchen schmeckt unserer Mutter. Wem schmeckt der Kuchen? யாருக்கு கேக் சுவையாக இருக்கிறது? Unsere Mutter, எங்களுடைய அம்மாக்கு. அப்ப der Kuchen schmeckt unserer Mutter. Sie dankt ihrer Angestellten. Sie dankt ihrer Angestellten. Angestellten என்றது ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிற ஒரு பணியாள். அந்த பணியாளை ஒரு செஃபின் என்று எடுத்துக்கொள்ளலாம். அவருடன் வேலை செய்யும் ஒருவர் நன்றி சொல்கிறார் அவருக்கு. Wem dankt sie? யாருக்கு அவள் நன்றி சொல்கிறாள்? Ihrer Angestellten, அவர்களுடைய பணியாளருக்கு. இது plural possesivpronomen Dativ வசனங்கள். Die Zeichnung gehören meinen Schülern. இதில் தான் நான் உங்களுக்கு சொன்னேன் எப்பொழுது எண் இணைக்கப்படும். இந்த Zeichnungன்றது இந்த படங்கள். இந்த படங்கள் வந்து பிள்ளைகளுக்கு சொந்தமானவை. அப்போ உதாரணமாக ஒரு பிள்ளைக்கு Schüler என்று சொல்லுவோம். பல பிள்ளைகள், அதாவது மாணவர்களுக்கு Mehrzahl Schüler, யூக்கு மேலே உம்லவுட் வரும். ஆனால் இந்த எண் இருக்காது பன்மைக்கு. Possesivpronomen Dativல் இந்த எர் என்று முடியும் பொழுது அல்லது ஏ என்று முடியும் பொழுது எண் கட்டாயம் இணைக்கப்படும்.
இதை பாருங்க, வேம் கெஹூரன் டி சைஷ்னுங்கன், யாருக்கு இந்த சித்திர கார்ட்டூன் படங்கள் சொந்தமானவை? மைனன் ஷூலன். நார்மலாக ஷூல என்றது பன்மை, possesivpronomen Dativல் எர் என்று முடிவதனால் நீங்கள் என் என்ற எழுத்தை இணைக்க வேண்டும். இந்த வசனத்தை பாருங்கள், Der Lärm schadet unseren Jungen. அதிக ஒலி எங்களுடைய சிறுவர்களை பாதிக்கிறது, அதாவது அவர்களுடைய காதை பாதிக்கிறது என்ற பொருள்படும். அப்போ இங்கே ஜுங்கன் என்பது மேசால், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிக்கிறது. அப்போ இது நார்மலாகவே பன்மையில் யுங்கன் என்று தான் எழுதப்பட்டிருக்கும். பாருங்கள், இறுதியில் என் பன்மைக்கு வந்திருக்கிறது. அதனால் இங்கு நாம் எக்ஸ்ட்ராவா மேலதிகமாக இதில் ஒரு எண் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வேம் ஷாடட் der Lärm, யாருக்கு சத்தம் பாதிப்பை உண்டாக்குகிறது? உன்சரன் யுங்கன், எங்களுடைய சிறுவர்களுக்கு. Sie hilft ihren Söhnen. அப்போ இங்கே பாருங்க, நார்மலாக பன்மைக்கு Söhne என்று தான் வரும் பன்மை. ஆனால் possesivpronomen Dativல் அதனுடன் சேர்த்து ஒரு எண் இணைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பன்மையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். என்ன விஷயம் என்றால், பன்மை சொல்லின் இறுதி பகுதியில் என் என்ற எழுத்து இருக்காவிட்டால் நீங்கள் மேலதிகமாக ஒரு எண்ணை சேர்க்க வேண்டும். ஏயில் எண் சேர்க்கப்பட்டிருக்கு, எர்ரிலும் எண் சேர்க்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.